அதே மாதிரி வந்து பல சஹாபாக்கள் ரசூல்லாட்ட வர்றாங்க. வரும்போது அவங்கள பற்றி வர்ணித்து சில ஹதீசுகளில் சில விவரங்கள் வருது. அதில் ஒரு விஷயம் என்னன்னு கேட்டால், இந்த வாயில் இப்னு ஹுஜர்னு ஒரு ஆள், இவர் வந்து இதில் சனாங்கிற பகுதியில் உள்ள ஒரு ஆள், அவர் அங்கே ஹலரமௌத்துங்கிற ஊரில் உள்ள ஒரு ஆள். அவர் வந்து இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டு ரசூல்லாட்ட தங்கி அவங்க எப்படி தொழுகிறாங்க போகிறாங்க என்று அறிந்து கொள்வதற்காக மதீனாவுக்கு வர்றாரு. ஏன்னா வந்து என்ன செஞ்சாங்கன்னா, இதே மாதிரி போய் நம்ம ஊரில் தொழுகணும்ல, அதை கற்றுக்கிறதுக்காக வந்து என்ன செய்வாங்கன்னா சில நாட்கள் வந்து தங்கிடுவாங்க. தங்கி ரசூல்லா எப்படி தொழுகிறாங்க, அவங்களுடைய ஆக்டிவிட்டிஸ் எல்லாம் கவனித்துட்டு போய் அதை அப்படியே அவங்க வாழ்க்கையில் கடைப்பிடிப்பாங்க. அதுக்குண்டு வாயில் இப்னு ஹுஜருங்கிறவர் வர்றாரு. அவர் தான் அந்த விரல் அசைக்கிற ஹதீஸ்லாம் அறிவிக்கிறார். இவர் இதுக்குன்னு வந்தவர் வந்து எதுக்கு வந்திருக்காரு? ரசூல்லாவுடைய தொழுகை முறை ஒவ்வொரு முறை என்னங்கிறத பார்த்துட்டு போய் நம்ம கவுமுல நம்ம சமுதாயத்தில் அதை மக்களுக்கு சொல்லணும் என்பதற்காக வந்தவர் யாரு? வாயில் இப்னு ஹுஜர். அப்போ வந்து என்ன செய்கிறாருன்னு கேட்டால், இவர் வரும்போது எப்படி இருக்குன்னா நிறைய முடியோடு வர்றாரு. அங்கேருந்து வரும்போது என்ன செய்யறது, தலைப்புறம் பயங்கரமாக முடி நிறைய முடி வைத்தவராக வருகிறார். அப்போ ரசூல் என்ன செய்கிறாங்கன்னா, துபாப் அதை எடுத்திருப்பாங்கிறாங்க. முடி நிறைய முடியோடு வர்றாரு. அப்போ ரசூல் என்ன செய்கிறாங்கன்னா, துபாப்னா எடுத்துருங்கிறாங்க. எடுத்துருந்தவுடனே இவரை சொல்லலை, வேற ஒரு இதுக்கு சொல்லியிருக்கிறாங்க. இவர் என்ன விளங்கிட்டாருன்னு கேட்டால், நம்மளை தான் முடியை வந்து குறைக்க சொல்கிறாங்கன்னு இவர் விளங்கிட்டு என்ன செய்கிறாருன்னா போய் அவர் மொட்டை அடிச்சுட்டு வர்றாரு. மொட்டை அடிச்சுட்டே வந்துடுறாரு. ரசூல்லா அந்த முடி பிடிக்கல, முடி எடுக்க சொல்லிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் என்னைத்தான் சொல்கிறாரு, நான் தப்பாக நினைத்து கொண்டு ஃபஹத்து மின் ஷாரி, நான் முடியெல்லாம் களைந்து விட்டேன், பிறகு வந்தேன் அப்படின்னு சொன்னோடனே ரசூல் என்ன செய்கிறாங்க, உன்னைய சொல்ல, இப்போ நான் வேற விஷயத்தை சொன்னேன், உன்னை சொல்லவே இல்லையே அப்படின்னு என்ன செய்கிறாங்க, உன்னை நான் சொல்லலை, நீ எடுத்துருக்க தேவையில்லை, முடி வைக்கலாங்கிறாங்க. அப்போ முடி நிறைஞ்ச முடியோட ஒருத்தர் வர்றாரு. அப்போ ரசூல்லா வந்து இதே தொப்பி போடல, எதுக்கு என் முன்னாடி வந்து தொப்பி போடாம வருவியா, என் முன்னாடி தலப்பா கட்டாமல் வருவியா, தலையை மறைக்காம வருவியான்னு கேட்கல. என்ன செய்யறாங்க, அவங்க கண்டுக்கிறவே இல்லை. அதை அவராக என்ன செஞ்சிட்டாருன்னா எடுத்துருன்னு சொன்ன வேற ஏதோ ஒரு விஷயத்தை சொல்லியிருக்கிறாங்க. இவர் என்னை தான் சொல்றாங்கன்னு விளங்கிட்டு போய் செஞ்சிட்டாரு. ரசூல்லா அந்த ஏப்பான்னு கேட்கும்போது, லம் அயின்க, நான் உன்னைய நாடல ஏப்பான்னு வேற ஒரு ஆளுக்குன்னு சொன்ன, வேற ஒரு செய்திக்கு சொல்லியிருக்கிறாங்க. எடுத்துருந்தாங்க, என்னத்திற்கு சொன்னாங்கன்னு தெரியல, வேற ஒண்ணுக்கு சொன்ன, உனக்கு சொல்லவே இல்லையே நான் அதை அப்படிங்கிறாங்க. அப்போ இதுல என்ன, இது நசையில் வரக்கூடிய ஒரு ஹதீஸு. அப்போ வாயில் இப்னு ஹுஜருங்கிற ஒரு சஹாபி நீண்ட முடி உள்ளவராக இருக்கிறாரு. ரசூல்லா முன்னாடி வர்றாரு. அப்போ நீண்ட முடியோடு வருவது வந்து மார்க்கத்தில் தடுக்கப்பட்டது கிடையாது. ரசூல்லா போன்ற ஒரு மத குரு தான் அந்த இடத்துல இருக்கிறாங்கல்ல, அவங்கள பார்க்க போனால் கூட சும்மா தலையை திறந்துக்கிட்டு போகலாம். அஜத்துக்கு முன்னாடி தொப்பி போடணும்னு சொல்லுவாங்களா, நான் அஜத்து வர்றேன் ஏன் முன்னாடி தொப்பி போடாமல் இருக்கிறேன்லாம் கேட்பாங்க. அப்போ அந்த மாதிரியான ஒரு கருத்து மக்கள்கிட்ட இருக்குது. அது கிடையாதுங்கிறது இதில் வழங்குது. அல்லாவுடைய ரசூலை பார்க்க வர்றாரு, நிறைய முடி வச்சுக்கிட்டு வர்றாரு. அவராக போய் வந்து எடுத்துகிட்டு வந்தாரு, எனக்கு தேவையில்லைப்பா, நீ முடி வச்சுக்கலாமே அப்படின்னு சொன்ன ஒரு செய்தி நசையில் நம்ம பார்க்குறோம்.